இது மாநாடு, உழவர் பேர் இயக்கத்தின் சார்பாக மாநாடு. நாம் அடுத்து நடத்தப்போவது ஒரு போராட்டம், விவசாயிகளுக்கான ஒரு போராட்டம். அந்த போராட்டம் சென்னையிலே போர் நினைவு சின்னம், போர் நினைவு சின்னம் அந்த இடத்துல இங்கே கூடியிருக்கின்ற விவசாய குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் போல பத்து மடங்குக்கு மேலே அங்கே கூடுவார்கள். பத்து அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து அந்த போராட்டம் நடைபெறும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அநேகமாக அந்த போராட்ட தேதி நான் அறிவிப்பேன். அதற்கு நீங்களெல்லாம் தயாராக வேண்டும். உழவர்களுக்கான இந்த மாநாட்டை மிக சிறப்பாக ஒரு மாத காலம் அவகாசம் கூட கொடுக்கவில்லை. இரவு பகலாக எல்லா மாவட்டங்களுக்கும் அலைந்து திரிந்து மாவட்ட செயலாளர்களோடு பேசி அவர்களுடைய ஒத்துழைப்பையும் கேட்டு மிக சிறப்பாக சமீப காலங்களில் இப்படி ஒரு இவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு மாநாட்டை நடத்தவில்லை என்று சொல்லுகின்ற அளவிற்கு நடத்திய வேலுச்சாமி, ஆலயமணி, இந்த மாவட்டத்தை சேர்ந்த மாவட்ட செயலாளர்கள் அனைத்து மாவட்ட இதற்கு ஒத்துழைப்பு தந்து இங்கே திரளாக மக்களை, விவசாயிகளை கூட்டி வந்த அனைத்து மாவட்ட செயலாளர்களுக்கும் என்னுடைய பாராட்டையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.